குறை ஒருத்தருக்கு இந்த குறை வரங்களா? என்ன சாமி முன்ன பின்ன அங்கேயே வச்சீங்க, இந்த குறைக்கே ஆளாயே.
மாதிரி நேற்றுலேருந்து தூக்கமே இல்லைங்க சார் எங்களுக்கு. எதனால் இது, ஏன் இப்படி இவ்வளோ நாள் குடித்தாங்க, போனாங்க, வந்தாங்க, இது எல்லாமே பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. பயந்தனால இருந்தாங்க. ஆனால் இதுக்கு எல்லாமே இங்கேயும் வந்து உடந்து இருக்காங்க சார். அது எங்களுக்கு வந்து தெரியல. ஆனால் வந்து இங்கேயும் உடந்து இருந்தனால தான் இந்த அளவு இங்கே விற்கிறதுக்கு காரணம் கூட சார், அங்கேருந்து சப்ளை வருது, யார் மூலியமாக காய்ச்சுறாங்க, யார் அது மெயினாக இவங்க விற்கிறதுக்கு காரணமும் அது ஒன்று தாங்க சார். அங்கேருந்து வரதுனாலையும் கவர்மெண்ட் அதை அலோடு பண்ணுறதுனால தான் சார் தைரியமாக வருது. இவங்க தனிப்பட்ட முறையில் காய்ச்சி விற்கல, அங்கேருந்து வருது. எங்கேருந்து வருதுன்னு தெரியுமா? மலையிலேருந்து வருது, அங்கேருந்து வருதுன்றாங்க. ஆனால் அங்கேருந்து வரதுனால தான் இன்றைக்கி இத்தனை உயிரிழப்புக்கு பாதிப்பும் அதனால தான் காரணம்.
உங்க குடும்பத்துல உங்களுடைய அத்தை,
ஆமாம், அத்தை, எங்கள் தாய் மாமனோட ஒய்ஃபு, அவங்களுக்கு 50 வயசுக்கு மேலே ஆகுது, அவங்க இறந்துட்டாங்க.
ஒரு ஹஸ்பண்ட் கூட திமுக இதில் மோதிரம்லாம் போட்டு.
அவங்க வந்து முழுக்க முழுக்க பக்கா திமுக, நாங்கள் முழுக்க முழுக்க அண்ணா திமுக, நாங்கள் ஆப்போசிட் தான். எங்கள் அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரலும் நாங்கள் அவங்களுக்கு தான், எங்கள் பூர்வீகம் எல்லாமே அவங்க எங்கள் அம்மாவை தான் நம்பியிருந்தோம். அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இவர் ஸ்டாலின் ஐயாவை தான் நாங்கள் ஜெயிக்க வச்சோம். ஆனால் இவருடைய ஆட்சியிலும் இப்படி நடக்குதுன்னா எங்களால் நம்ப முடியாது. அவரோட பேரை யூஸ் அவர் பண்ணாரா என்னன்னு தெரியாது, அவருடைய பேரை யூஸ் பண்ணி தான் கீழே இருக்கிறவங்க பண்ணுறாங்க. அது எங்களுக்கு தெரியாது சார்.
ஏன் சார் முழுசாக வந்து போலீஸ்க்கு போய் நாங்கள் சொல்லியும் அவங்க ஏன் ஸ்டெப் எடுக்கல? அப்போ இதில் யார் காரணம்? முழுக்க முழுக்க போலீஸ் மட்டும்தான் இதில் காரணம். அவங்க ஏன் எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் இருக்கிறாங்க?
ஏன் சார் இது இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒருத்தவங்க மேலே கம்ப்ளைண்ட் போகுதுன்னா எப்படி சார் நியூஸ் போகும்? சம்மந்தப்பட்ட ஆளுக்கு எப்படி சார் போகும் நியூஸு? அவங்க சம்மந்தப்பட்டு இருக்கிறனால தான் சார் நியூஸ் போகுது. அவங்க அராஜகம் பண்ணால் நாளைக்கு சார் உயிர் இருந்தால் வந்து எதையுமே சமாளிக்கலாம். அதுக்கு பயந்து தான் சார் பொதுமக்கள் எல்லாமே சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இத்தனை உயிர் குடிச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கவர்மெண்டோடைய அசால்ட்டு தானே தான் சார் இந்த அளவு காரணமானது.